வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சக்திதாசன் நூலகம் சேனல். என்னோட பெயர் சக்திதாசன். என்னுடைய நெருங்கிய நண்பருடைய சேனல் டெர்மினேட் பண்ணிட்டாங்க. எதுக்காக டெர்மினேட் பண்ணாங்க, ஏன் டெர்மினேட் பண்ணாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஓகேவா? ஸோ அதை பற்றின வீடியோ தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் நாலேஜு, அதுக்கப்புறம் சயின்ஸு சம்மந்தமான வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருந்தார். சயின்ஸில் என்ன மாதிரியான எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணால் ஓகே ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் வீடியோ போட்டுட்டு இருந்தார். திடீர்னு என்ன பண்ணார் இந்த அப்படின்னா, ரெகுலராக வீடியோ போட்டிருந்த மனுஷன் வாரத்துக்கு ரெண்டு வீடியோ அப்படின்னு போட ஆரம்பித்தார். அப்புறம் டெய்லி ஒரு வீடியோ அப்படின்னு போட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி இந்த மாதிரி வாரத்துக்கு ரெண்டு வீடியோ, டெய்லி ஒரு வீடியோ அந்த மாதிரிலாம் கணக்கு பண்ணி போட்டுட்டு இருந்தார். கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனாங்க. நல்ல ஒரு ரெஸ்பான்ஸு. சேனலோட நேம் பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சேனல் தான், ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்னு ஒரு சேனலு. அந்த நேம் வச்சு இவர் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அந்த நேம் சர்ச் பண்ணா அப்படின்னாலே இவருடைய வீடியோவும் சஜஷன் ஆகும். அந்த மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருந்தார். ஸோ இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த ஃபைவ் மினிட்ஸ் அப்படின்ற அந்த சேனல் வந்து இவருக்கு வார்னிங் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த வார்னிங்கை பெருசாக எடுத்துக்காமல் கண்டினியூஸாக பழையபடியே வீடியோ போட்டுகிட்டே இருந்திருக்காரு. இதுக்கப்புறம் அந்த பொறுமையை இழந்த அந்த சேனல் இந்த சேனலுக்கு ஃபஸ்ட்டு ஒரு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் கழித்து மறுபடியும் இன்னொரு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு ஆறு மாதம் ஆறு மாதம் கேப் விட்டோம் ஸ்ட்ரைக் கொடுத்துருந்தாங்க. இவர் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக ரெண்டரை வருஷமாக சேனல் ரன் பண்ணிகிட்டு இருந்தார். பெருசாகவே கேர் பண்ணிக்கவே இல்லை, எதையுமே கேர் பண்ணிக்காமல் அவர் பாட்டுட்டு போட்டுகிட்டே இருந்தார் வீடியோவை. நேம் அதே நேமில் வச்சு பண்ணிகிட்டு இருந்தார். திடீர்னு ஒரு நாள் அவருடைய சேனல் டெர்மினேட்டட் அப்படின்னு வந்துடுச்சு. யூடியூப் தரப்புல இருந்து மெயில் பண்ணி கேட்டிருக்காரு. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆல்ரெடி இருந்த சேனல் மாதிரியே நீங்கள் நேம் வச்சு பண்ணிகிட்ருக்கீங்க, ஸோ அதனால் உங்களுக்கு நாங்கள் டெர்மினேட் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ வெக்ஸ் ஆகிட்ட மனுஷன் என்ன பண்ணார் அப்படின்னா, மற்றவங்களாம் சொல்லியிருக்காங்க போல், இந்த மாதிரி பண்ணால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல். இவரும் பண்ணியிருந்தார். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட சேனல் டெர்மினேட் ஆகிடுச்சு. இது மட்டும் ஒரு ரீசன் கிடையாது. இன்னொரு நண்பர் ஒருத்தர் மூவிஸ் எல்லாம் எடுத்து வேறு வேறு விதமாக எடிட் பண்ணி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எடிட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் எடிட் பண்ணாமே லேட்டஸ்ட் மூவிஸ்லாம் கொஞ்சம் அப்லோட் பண்ணி போட்டுட்டு இருந்தார். சேனலும் நல்லா க்ரோ ஆச்சு. கிட்டத்தட்ட sixty four K subscriber reach ஆச்சு அவர் சேனலுக்கு. மானிட்டேஷன் அப்ளை பண்ணும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. வெரிஃபிகேஷன் பண்ணும்போது ஒன்லி ஒன் இவர் வந்து வெறும் மூவிஸ் மட்டுமே, மூவி சீனு, மூவிஸு, பாட்டு, இந்த மாதிரி படத்தில் இருந்த இடத்த மட்டுமே மொத்தமாக போட்டிருக்காரு போல். ஸோ என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒன்றுமே பண்ணலை. மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணியிருந்த ஒரு சேனலை கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஒரே செகண்டில் டெர்மினேட் பண்ணி தூக்கி போட்டாங்க. இப்போது அவர் உட்காந்து புலம்பிட்டுருக்காரு. ஸோ இந்த மாதிரி இரண்டு நபர்களை நான் சமீபத்தில் சந்தித்தேன். உங்களுக்கு எப்படி இவருக்கு இவங்க பழக்கமானாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சேட் டியூப் அப்படின்னு ஒரு ஆப்பு நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ணியிருப்பேன். லைவில் ஒரு சே ஒரு டைம் நான் பேசியிருப்பேன் சேட் டியூப் அப்படின்னு. அந்த சேனல் மூலமாக, ஐ மீன் அந்த ஆப் மூலமாக இவங்க எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, படத்துலேருந்து எந்த ஒரு சீனோ, எந்த ஒரு டைலாக்கோ, எந்த ஒரு விஷயத்தையோ நீங்கள் எடிட் பண்ணியோ இல்லை இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறேன்னு சொல்லி வைக்கிறதோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் மேனிட்டேஷன் அப்ளை பண்ணியிருந்தாலும் அவங்க திடீர்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திடீர்னு சேனலை டெர்மினேட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ நம்ம கஷ்டப்பட்டு கெயின் பண்ணது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். So own performance, own dialogues, own விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்படி பண்ணும்போது உங்களோட சேனலும் நல்லா க்ரோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய சொந்த விஷயத்தை மட்டும் எடுத்து பண்ணுங்கள். தயவு செஞ்சு வேறு எதையும் ஷேர் பண்ணாதீங்க. ஐ மீன் மூவியோட டைலாக்ஸ், மூவியோட சாங்ஸ், அதுக்கப்புறம் ட்ரைலர், ட்ரீசர், மூவிஸ், இந்த மாதிரி படத்தில் இருக்கிற விஷயங்களும் சரி, சீரியல்ஸும் சரி, எதுவுமே நீங்கள் அப்லோட் பண்ணாதீங்க. பண்ணீங்க அப்படின்னா உங்கள் சேனல் டெர்மினேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இப்போ நீங்கள் கெயின் பண்ணிடலாம், மானிட்டேஷனும் வாங்கிடலாம். நல்லா க்ரோத் ஆகிட்டு போயிட்டே இருக்கும்போது திடீர்னு உங்கள் சேனல் டெர்மினேட் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கும் மனசு கஷ்டமாயிடும். அதுக்கப்புறம் எல்லாமே வெக்ஸ் ஆகி போயிடும். ஓகேங்களா? ஸோ முன்னெச்சரிக்கையாக நீங்கள் அலர்ட் ஆகிட்டு ஓன் க்ரியேட்டராக, அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை மட்டும் எடுத்து பேசி அப்லோட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு யூடியூபராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யூடியூபராக இருக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ வேறு ஒன்றும் இல்லை நண்பா, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. மகிழ்ச்சி. Thanks to வாட்சிங். Okay, bye.